உன் பேங்க் சர்வர் டவுனு, அப்ப என்ன பண்ணுவ?
பேங்க்கும் சர்வர் மச்சான் கார்டு இருக்குது மச்சான், அதில் ஸ்வைப் பண்ணுருவேன்.
அந்த கடையில் அந்த மிஷினே இல்லை, அப்ப என்ன பண்ணுவ?
ஐயோ இப்போ என்ன பண்ணுறது? ஆ பக்கத்தில் எதனா ஏடிஎம் போய் காசு எடுத்துன்னு வந்து கொடுப்போம் மச்சான்.
டேய், வாழை நிற்க வச்சுட்டு ஏடிஎம் எங்கே இருக்குன்னு போய் தென்னிப்பியா?
அதுவும் கரெக்டு தான் மச்சான். என்ன மச்சான் பண்ணுறது?
என்ன பண்ண, அந்த ஐநூறுரூபா எனக்கு அமுச்சுடு. நீ உன் ஆளும் வெளியே என்ன போய் சாப்பிட்டு ஸ்கேனர் மட்டும் போட்டு அமுச்சுடு, நானும் அமுச்சு விட்றேன்.
டேய், உனக்கு நான் நாடா பண்ணேன்? உன்னை நம்பி தானே சொன்னேன், இப்படி பேக் ஸ்டாப் பண்ணிட்டியாடா?
டேய் மச்சான் என்னடா ஆச்சு?
டேய், நான் லவ் பண்ற விஷயத்தை எங்க அப்பாட்ட சொல்லிட்டேன்டா.
மச்சான் என்னடா ஒன்று மணா பழகிட்டு இதுமாரி துரோகம் பண்ணிட்டேன்.
டேய் கையறா. டேய், அவன் என்ன பண்ண தெரியுமாடா?
என்ன பண்ணான்
ஒரு நூறுரூபா தானே கேட்டேன், வச்சுனே இல்லைன்றான். அதை வெறுப்பாயிடுச்சு, அவங்க அப்பா கிட்ட சொல்லிட்டேன். மச்சான் நீ அமுச்சு.
மச்சான்? அக்கௌண்ட்டில் அனுப்பிச்சிட்டு பாரா, ஜிபேல அனுப்பிச்சிட்டு பாரு.